தேமுதிக சார்பில் இன்னைக்கு பேரணி வந்து முடிவு பண்றாங்க. ஆனா காவல்துறை இருபது நாளுக்கு முன்பே லெட்டர் கொடுத்தோம். நேற்று மாலை வந்து அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி கர்நாடகா.
அது அது உண்மைதாங்கண்ணா. சுதீஷ் அண்ணா அவர்கள் நம்ம அலுவலகத்துக்கு வந்த பொழுது அன்னைக்கே சொன்னாங்க, டிசிபி தலைமையில ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்துச்சு. அன்னைக்கே அந்த பிளான் எல்லாம் சொன்னாங்க, ஒரு கிலோமீட்டர் தூரம் பேரணி இருக்கும், அதன் பிறகு நீங்களா வரணும். அவங்க அழைப்புதல் கொடுக்கும் பொழுதே பேரணி இருக்கும், இந்த நேரத்துக்கு வாங்கன்னு சுதீஷ் அண்ணன் கட்சியிலிருந்து சொன்னாங்க. அப்படி இருந்து கூட ஆச்சரியம் அளிக்கிறது, இந்த நிகழ்வுக்கு ஒரு நாள் முன்பு சாயங்காலம் தொண்டர்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க, எல்லா இடத்துல இருந்து வண்டியில வர்றாங்க. ஒரு இரவுக்கு முன்னால் அனுமதி மறுப்புன்னு சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது, முதல்லயே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழக காவல்துறையை பொறுத்தவரை ஒரு நாள் நைட்ல சொன்னா தான் அவங்க எப்படி கோர்ட்டுக்கு போவாங்க, எப்படி அனுமதி வாங்குவாங்க, அதை பாத்திரலாம் என்பதற்காக கொடுக்கப்பட்டது போல் தெரிகிறது. அதனால் இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். முதலாம் குரு பூஜை விழாவுக்கு ஒரு கிலோமீட்டர் பேரணி கேட்கறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம வர்றாங்க. இத்தனை தொண்டர்கள் இங்க இருக்கிறாங்க. இத்தனை தொண்டர்களை நீங்க ஒரு பேரணியில அமைதியான வழியில கொண்டு வந்துட்டாவே பாதி பிரச்சனை முடிஞ்சது. எல்லாரும் வந்து அமைதியா பார்த்துட்டு போயிருவாங்க. அதற்கும் வழி கொடுக்கலன்னா தொண்டர்கள் எல்லோரும் சிதறி சிதறி வெளியே இருக்கிறாங்க. அதனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் அதை பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கணும், அதை சரியா ஹேண்டில் பண்ணல. ஆனால் எங்களுடைய வன்மையான கண்டனங்களையும் நாங்கள் பதிவு செய்கின்றோம்.
மறைந்த முதலமைச்சர்கள் ஜெயலலிதா, கலைஞருக்கெல்லாம் வந்து பேரணி நடத்த அனுமதி கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துல ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கம் இருக்கு.
ஆனா பழிவாங்கும் நோக்கம் என்று சொல்வதை விட அதை தாண்டி இன்னும் நான் பாக்குறேங்கண்ணா. முதலாம் குரு பூஜை தமிழ்நாடு முழுவதும் வர்றாங்க, ஒரு கிலோமீட்டர் பேரணி. அவங்க அந்த நகரம் முழுவதும் போகணும், ஐம்பது கிலோமீட்டர் போகணும்லாம் கேட்கல, ஒரு கிலோமீட்டர் கேட்கறாங்க. அது இந்த பாலத்து மேல ஏறி இறங்கணும், டிராபிக் அழகா டைவர்ட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லாம பண்ணலாம். அதனால் நிச்சயமாக இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகத்தான் நாங்க பார்க்கிறோம். அது முதலமைச்சருக்கே போய் பத்திரிகை கொடுக்குறாங்க. இது முதலமைச்சருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கூட அது சரிவர நடத்தாம இருக்கிறாங்க. காவல்துறையை பொறுத்தவரை நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆளும் கட்சியினுடைய அந்த அத்துமீறல் வந்து இன்னைக்கு காவல்துறையினுடைய கைகளை கட்டி போட்டிருக்கிறாங்க. அதனால் காவல்துறை இனியாவது தன்னை தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள் காவல்துறை. நன்றிங்க. இங்கிலீஷ் அண்ணா, உங்க மைக் எங்கண்ணா இருக்கு? மைக்கு இங்க இருக்கா? அக்கா நான் இங்கிலீஷ்ல பேசிட்டேன். Today is the first anniversary of our beloved Captain Sri Vijayakanth அவர்கள், a man who always stood for the masses, who has introduced fifty-four directors to Tamil cinema, who always took extreme care and well-being about the people who are part of the film industry. He has done many hats, and one of the most important being the head of a political party. He has shown in Tamil Nadu a third force is possible. So today our former governor Tamilisai Akka, myself, and all the leaders, we have come here to pay homage to Captain Vijayakanth on the first anniversary in the Captain Alayam.